Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, அருமையான ஒரு சுவையில் மதுரை ஸ்பெஷல் சைவ கறி தோசை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி சார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட நம்ம ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு விரல் சைஸ் இஞ்சியவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளியவை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மெயினாக பேஸ்ட்டாக பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மசாலா செய்ய ஈஸியாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஓரளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இப்போ இது நல்லா வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கறி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கடையில் கிடைக்கும் கறி மசாலா. இது நல்லா உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு இந்த மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நான் சோயாவை சுடுதண்ணியில் போட்டுட்டு மிக்சியில் ஒன்று பாதியாக அடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ளே சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா நல்லா உள்ளே பிடிக்கும் சோயாவில். இல்லைனா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி சால்ட் இல்லாத மாதிரி தெரியும். இப்போ இந்த மாதிரி மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. சோயா நல்லா மசாலா பிடிச்சிட்டு வரட்டும். பார்த்திங்கனாக்கா இப்போ நல்லா மசாலா பிடிச்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். உங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். இந்த சோயாலாம் நல்லா வெந்து வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தண்ணிலாம் நம்ம தண்ணி வச்சதெல்லாம் கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. கறி தோசைக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ தவா வச்சுட்டு நார்மலாக உங்ககிட்ட இட்லி தோசை மாவு இருக்குது இல்லைங்களா, அதுவே கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மினி ஊத்தாப்பம் செய்வேன் இல்லைங்களா, அந்த மாதிரி தோசை ஊற்றிக்கோங்க. இப்போ நடுவில் நம்ம செய்து வச்ச மசாலாவை உள்ளே வச்சுடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. தோசை எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு வர மாதிரி. இப்போ நெய் அல்லது ஆயில் ஊற்றி நல்லா வெந்து வந்தப்புறம் நம்ம அப்படியே திருப்பி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தோசை ரெடி பண்ணியாச்சு. இதே மெத்தடில் உங்களுக்கு நான் முட்டை ஊற்றி எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அதே மாதிரி தோசை ஊற்றிட்டு ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அது மேலவே கொஞ்சமாக நம்ம செய்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்து வந்த உடனே திருப்பி போட்டுடுங்க. திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு மெத்தடு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. இதே போலவே நீங்கள் எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கோங்க. நான் செய்த மசாலாவுக்கு ஒரு 10 தோசை கிட்ட வந்துச்சு. உங்களுக்கு அதிக குவான்டிட்டி வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து செய்து பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.